பெண்களுக்கும் அதில் சரி பங்கு சம பங்கு இருக்கு மாற்றத்துக்கு முன்னேற்றத்துக்கு பெண்களுக்கும் கல்வியும் பொலிட்டிக்கல் எஜுகேஷனும் வேணும்னு தொடர்ந்து அதுக்காக செயல்பட்டவர் அவருடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு வேலையும் எல்லாரையும் எப்போதும் ஈக்குவலாக பார்க்கறது அண்ட் அவரோட நெருக்கமா பழகின எல்லாரும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க அவர் எவ்வளவு கனிவாவும் அன்பாகவும் எப்ப போனாலும் அக்சசிபிளா இருக்கக்கூடிய ஒரு ஒரு லீடர் யார் வேணா அவரை எப்ப போனா சந்திக்கலாம் எந்த எந்த நேரத்திலும் என்ன வேணா அவர்கிட்ட கேட்கலாம் எல்லாருக்கும் வணக்கம் ஆம்ஸ்ட்ராங் என்பது ஒரு மனிதனுடைய பெயர் அல்ல ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு வடிவமா ஒரு உருவமா தான் நான் பார்க்கறேன் எல்லாருக்கும் எல்லாம் சமமா கிடைக்கணும் மேலே கீழன்னு இருக்கக்கூடாதுன்றதுக்காக வேலை பார்த்த ஒரு ஒரு மிக ஆளுமையான கரிஸ்மாட்டிக்கான ஒரு லீடர் தங்கிட்ட வந்த எல்லாரையுமே படின்னு சொன்னாரு படிக்க வச்சாரு இன்ஸ்பயர் பண்ணாரு தொடர்ந்து எல்லாருக்கும் அண்ட் வெறும் எஜுகேஷன் இல்லை பொலிட்டிக்கல் எஜுகேஷன் பொலிட்டிக்கலாக வந்து என்ன கிளாரிட்டி வேணும் அவர் நம்பின அந்த தத்துவத்தை முழுசா முழு மூச்சாக இளைஞர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாரு அண்ட் பெண்களுக்கும் அதில் சரி பங்கு சம பங்கு இருக்குது மாற்றத்துக்கு முன்னேற்றத்துக்கு பெண்களுக்கும் கல்வியும் பொலிட்டிக்கல் எஜுகேஷனும் வேணும்னு தொடர்ந்து அதுக்காக செயல்பட்டவர் அவருடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு வேலையும் எல்லாரையும் எப்போதும் ஈக்குவலா பாக்குறது அண்ட் அவரோட நெருக்கமா பழகின எல்லாரும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க அவர் எவ்வளவு கனிவாவும் அன்பாவும் எப்ப போனாலும் ஆக்சசபிளா இருக்கக்கூடிய ஒரு ஒரு லீடர் யார் வேணா அவரை எப்ப போனாலும் சந்திக்கலாம் எந்த எந்த நேரத்திலும் என்ன வேணா அவர்கிட்ட கேட்கலாம் அண்ட் நேற்று ஒருத்தர் சொன்னார் நான் திடீர்னு ஃபோன் பண்ணார் ஃபோன் பண்ணி என்ன நீங்கள் பைக்கில் இருக்கீங்க வாங்க ஒரு கார் நான் எடுத்தேன் எடுத்துக்கங்க கார் எடுத்துக்கங்கன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ அந்த மாதிரி தங்கிட்ட இருக்கிறத எல்லாருக்கும் கொடுக்கணும் எல்லாரையும் சமமாக ச வச்சுக்கணும் சமத்துவத்தை உருவாக்கணும் இந்த இந்த சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிற அரசியல் ஏற்றத்தாழ்வுகளை சமூக ஏற்றத்தாழ்வுகளை மாற்றுறதுக்கு அவர் என்ன செய்யணும்னோ அதை செஞ்சுக்கிட்டே தான் இருந்தார் அண்ட் ஆம்ஸ்ட்ராங் ஒரு மனிதர் இல்லை ஒரு மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி நான் முடிக்கிறேன் நன்றி